அன்புக்கும் பணிவுக்கும் அடிமையாகுவது இயற்கை. ஆசையும் கோபமும் பேச முடியாமல் ஆக்கும். கருணையும் நன்றியும் கண்ணில் தெரியும் தெய்வம். பிஞ்சையும் நஞ்சையும் பிரித்து பழக அறிவு. இயற்கையோ இறையோ இயைந்து வாழ பழகு. துன்பமும் இன்பமும் தொடரும், துவழா மனம் கொண்டு எதிரும். நன்மையும் உண்மையும் நாளை உலகம் வியக்கும். உயர்வையும் தாழ்வையும் உணரு, உனக்கொரு காலம் உண்டு. துணிந்த மனதில் துக்கமும் இல்லை, தோல்வி என்பது வெற்றியின் எல்லை. ரசிப்பதற்கும் ருசிப்பதற்கும் ரகசியம் தேவையில்லை. ஆர்ப்பரித்து கொட்டும் வெள்ளத்தின் அழகு யார் பறிக்கக்கூடும்? அந்த இயற்கையே சரி செய்யக்கூடும். முட்டி மோதும் மனமே வெட்டி எடுக்கும் குணமே. நெட்டையோ குட்டையோ நிழல் தந்தால் போதும். பறந்து கிடக்கும் உலகத்தில் பறவையாக மாறு. திரிந்து தேசமெல்லாம் தினம் ஒரு புதுமை பாரு. பூட்டிய மனதோ புழு வைத்து போகும். தீட்டிய அறிவோ திரும்பி நின்று பார்க்கும். காட்டிய வழிகளை கடந்து போக நினைத்தால் ஓட்டை பிரிக்காது செல்வம். உனக்காய் ஓடி வராது உள்ளம். ஓடிவா, உயர உயர ஓடிவா, தேடிவா, திரைகடலெல்லாம் தேடிவா, ஓடிவா, தேடிவா.